Hello friends, welcome to womensworld. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு பம்கின் ஜூஸ் வந்து குடிக்கிறது மூலயமா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனுடைய லெவல் வந்து அதிகரிக்கும். இது வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க வந்துட்டு இந்த ஜூஸ் வந்து கண்டிப்பாக குடிக்கலாம், நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணது என்னென்னா, ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அந்த கமெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் நோன்னு சொல்லியிருப்பேன். வீடியோவில் வந்துட்டு நீங்கள் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது எதனால் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியல. ஸோ அந்த காரணத்தினால ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில், அதாவது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண நாளில் இருந்து 3 மந்த்ஸுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரிமஸ்டர்னு சொல்லக்கூடிய 90 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க உணவே வந்துட்டு வாமிட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ இந்த காரணத்தினால நீங்கள் வந்து ராவா பம்கின் ஜூஸ் எடுக்கிறது மூலயமா கண்டிப்பாக வந்துட்டு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா ஒவ்வாமை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ எந்த காரணத்தினால இதை வந்து முற்றிலும் தவிர்த்துக்கங்க சொல்லியிருப்பேன் கமெண்ட் செக்ஷனில். இது வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்கினை வந்து ரா ஜூஸாக நீங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக குக் பண்ணி வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். குக் பண்ணி சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் வராது. இல்லை ஒரு வேளை எனக்கு அல்சர் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் ரா ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வீக்லி ஒன்ஸு, அது மார்னிங் டைமில் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். செகண்ட் ட்ரிமஸ்டரில் 4லேருந்து 6 மந்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாமே நடந்து ஓரளவுக்கு உடம்பு வந்து பழக ஆரம்பிக்கும். பேபி இருக்குது, அதனால் வந்துட்டு என்னென்ன உணவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத உடம்பு வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த ஃபுட்டை எடுக்கலாம், இந்த ஃபுட்டை எடுக்க வேணான்னு. ஃபோர்த் மந்தில் வந்து வாமிட்டிங் வந்து குறைஞ்சிரும். செகண்ட் ட்ரிமஸ்டரில் சேஃப் தான். நீங்கள் அதை வீக்லி ஒன்ஸ் ராவாக குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ் காரணத்தினால அல்லது கெஸ்டேஷனல் டயபெட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய் வியாதிகள்னால அவங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகும். அப்படி வெயிட் லாஸ் ஆகும்போது இவங்க ராவாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் இன்னும் எக்ஸ்ட்ரீமாக குறைய ஆரம்பிக்கும். வெயிட் வந்து இன்னும் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கிற காரணத்தினால தான் இதை வந்து ராவாக குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே ஏற்படுத்தாது. ப்ரெக்னென்சி மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மந்த்தும் 1 or 2 kgs வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ அது வந்து கம்பல்சரியாக இன்க்ரீஸ் ஆகணும். பேபியோட வெயிட்டும் அதில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள்னால அந்த டேப்லெட்ஸ் இன்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உடல் எடை குறையுது அப்படிங்கிற காரணம் இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரா ஜூஸாக நீங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக குக் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரிமஸ்டர்லேருந்தே நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்றது இன்னும் பெட்டராக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் பாயில் பண்ணி சாப்பிட்றது மூலயமா கண்டிப்பாக வந்து கருவில் இருக்க குழந்தைக்கு வந்துட்டு பிரைன் டெவலப்மெண்ட் அப்புறம் ஆர்கன் டெவலப்மெண்ட்ஸ்க்கெலாம் வந்துட்டு இது ரெண்டு ரொம்ப பெஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஃபுல் சத்துமே வந்து குழந்தை வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. அதனால தான் ரா ஜூஸ் வந்துட்டு மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணும்போது அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. இப்போ வந்து தேர்ட் ட்ரிமெஸ்டரில் பார்த்தீங்கன்னா 7 to 9 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். அந்த இன்க்ரீஸ் ஆகலை, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ரா ஜூஸ் வந்துட்டு எடுக்கவே கூடாது. ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு எந்த ஃபுட்டாக இருந்தாலும் அதை வந்து குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அவ்வளோ ஃபுட்டோடைய ஃபுல் நியூட்ரியன்ஸும் வந்துட்டு குழந்தைக்கு போகும். ஸோ அதனால வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக குழந்தையோட டெவலப்மெண்ட்ஸ்க்கு குக் பண்ணி சாப்பிட்ற பூசணிக்காய் பொரியலோ அல்லது கூட்டோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உடலுக்கு அவ்வளோ நன்மை தரும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ராவாக குடிக்கிறத ப்ரெக்னென்சி டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுவே வந்துட்டு ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது அவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். குக் பண்ணி சாப்பிட்றத விட ராவாக சாப்பிட்டீங்கன்னா எஃபெக்டிவாக இருக்கும். ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸும் ஏற்படுத்தி கொடுக்கும். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இதை வந்து ராவாக குடிச்சிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கும்போது குக் பண்ணி சாப்பிட்றது நல்லது. வீக்லி ஒன்ஸோ அல்லது வீக்லி ட்வைஸோ அந்த மாதிரி உணவுகளில் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ண நாள்ல இருந்து டெலிவரி வரைக்குமே எடுத்துக்கலாம். ஆஃப்டர் டெலிவரியுமே நீங்கள் வந்து இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து மதர் ஃபீடிங்க்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.